எல்லாம் வல்ல முருகப்பெருமான் கருணையே வடிவான கந்த கடவுளாக இந்த பூலோகத்திலே நமக்காக வள்ளியை மனம் பிடித்து, தேவயானை என்பது தேவலோகத்து பெண், வள்ளி என்பது பூலோகத்திலே பிறந்து வாழ்ந்த ஒரு பெண்ணாக இருந்தவர். தேவலோகத்திலே இருந்து ஒரு கடவுள் ஒரு மனித பெண்ணை ஆன வள்ளியை மணப்பது என்பது கடவுளுக்கு தமிழ் மனிதனான வள்ளி மீது எவ்வளவு பற்று என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சமயம் பிரம்மலோகத்திலே பிரணவத்துக்கு மந்திரம் தெரியாத பிரம்மன் இருந்தான். செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல்பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் ஐயன் கையெழுத்தே என்று பிரம்மனுடைய கையெழுத்தை அழிக்கக்கூடிய தன்மை முருகப்பெருமானுக்கு மாத்திரமே உண்டு. தலையெழுத்தை மாற்றக்கூடிய கடவுள் முருகனை தவிர உலகத்திலே வேறு யாரும் பார்க்க முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால், பிரம்மனை சிறையிலே தள்ளிய போது சிவபெருமான் கேட்கிறார், படைக்கும் தொழில் செய்யக்கூடிய பிரம்மனை போய் சிறையிலே அடைத்து விட்டீர்களே, படைக்கும் தொழிலை யார் செய்வது என்று கேட்கின்ற பொழுது நான் செய்கிறேன், என்னால் முடியும் என்று முதல் முதலில் படைக்கும் தொழிலை பிரம்மனிடத்திலே இருந்து கைப்பற்றி முருகனுடைய அடியார்களாக இன்றைக்கு யார் யாரெல்லாம் வருகிறோமோ அத்தனை உயிர்களையும் படைத்தது முருகன் தான். அவனுடைய பிரம்ம சிருஷ்டி ஞானத்தை முருகன் ஏற்படுத்தி கொண்டு உடனே எல்லா உயிர்களையும் கருணையாக படைத்தான். அதனால தான் முருகனுக்கு கருணையான வடிவங்கள் அங்கே இருக்கப்படுகிறது. அந்த கருணையிலே பிறந்ததுனாலே முருகன் அடியார்களும் கருணையாக வாழ்கிறார்கள். இப்பொழுது எப்படி நாம் பிரம்மன் இடத்திலே இருந்து முருகன் நம்ம உயிர்களை படைத்திருக்கிறான் என்று சொன்னால், ஒரு உயிர்களை படைக்க வேண்டும் என்று சொன்னால் தண்ணீர் வேண்டும். ஒரு உயிர்களுக்கு இப்போ ஒரு செடி வளரணும்னா அதுக்கு தண்ணி ஊற்றி, மரம் வளரணும்னா தண்ணி ஊற்றி வளர்க்கும் போது இங்கே இருக்கிற ஞானமலையில் இருக்கிற முருகனுடைய கையில் ஒரு கையில் கமண்டலம் இருக்கும், அதில் தண்ணி இருக்கும். இன்னொரு கையில் ஜபமாலை வச்சிருப்பார். இது வந்து பிரம்மசாஸ்தா கோலம்னு சொல்லுவாங்க. முருகனுடைய வடிவங்களில் போருக்கு போகும்போது அவர் வில் அம்பு வச்சிருப்பார். இப்படி பல வடிவங்கள், மயில் மேலே வள்ளி தெய்வானையோட இருக்கும்போது ஆறுமுக பெருமானாக இருக்கும்போது 12 ஆயுதங்கள், ருத்ராயுதங்கள் 12 வச்சிருப்பார். அது மாதிரி மொத்தம் முருகப்பெருமானுக்கு 36 வடிவங்கள் இருக்கிறது. அதில் இந்த பிரம்மசாஸ்தா கோலம் வந்து குழந்தை இல்லாதவர்கள் முருகப்பெருமானை எங்கெல்லாம் பிரம்மசாஸ்தா கோலம் இருக்கிறதோ அங்கெல்லாம் நீங்கள் வழிபட்டீர்களானால் குழந்தை பாக்கியம் எளிதிலே கிடைக்கும். ஏனென்றால் படைக்கும் தொழிலை அவர் செய்வதனாலே அவரிடத்திலே கமண்டலம் இருக்கிறது, ஜபமாலை இருக்கிறது, அபயகரம் இருக்கிறது. அபயகரத்தினாலே அருள்பாலித்து அந்த தண்ணீரை கொண்டு உன் மீது தெளித்து உனக்கு கருவை உண்டு பண்ணக்கூடிய சக்தி முருகப்பெருமானுக்கு உண்டு. இப்போ நீங்கள் சிறுவாபுரி எங்களுடைய சிறுவாபுரி அபிஷேக குழுவை எடுத்துக்கொண்டீர்களானால் சிறுவாபுரியிலே சுவாமி பிரம்மசாஸ்தா கோலம், கையிலே கமண்டலம் ஜபமாலை வைத்திருப்பார். பாகையிலே போய் பார்த்தீர்களானால் பாகசாலை திருவள்ளூர் மாவட்டத்திற்கு போனீர்களானால் அங்கேயும் வந்து இது பிரம்மசாஸ்தா கோலம் வந்து ஆண்டாள் குப்பம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கையில் ஜபமாலை வச்சுட்டு கூட வந்து அவர் கமண்டலம் வச்சிருந்தாருன்னா உயிர்களை சிருஷ்டி பண்ணக்கூடிய சக்தி அவருக்கு உண்டு என்று பொருள். அதனால தான் சஷ்டியில இருந்தால் அகப்பையில வரும் என்று சஷ்டிக்கு வந்து நாம் விரதம் இருக்கின்ற பொழுது முருகப்பெருமான் மாத்திரம் அந்த குழந்தை வரத்தை எளிதிலே கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருக்கிறார். அதற்கு காரணம் பிரம்மனுடைய படைப்பு தொழிலை அவர் செய்திருக்கிறார். அதற்கான விட்னஸ், எவிடன்ஸ், அதற்கான டாக்குமெண்ட்ரி தான் இந்த பிரம்மசாஸ்தா கோலம். அந்த அமைப்பிலே தான் ஞானமலையில் இருக்கின்ற முருகப்பெருமான் பிரம்மசாஸ்தா கோலத்தில் இருக்கிறார். நிச்சயமாக இங்கே பல ஆயிரக்கணக்கான பேர் குழந்தை பாக்கியத்துக்காக பெருமானிடத்திலே வரம் கேட்டு அவர்கள் பயனடைந்து அந்த விளைவாகத்தான் இப்போது காவடி செலுத்தப்படுகிறது. இப்போ ஏன்பா நீ காவடி தூக்கிட்டு வரேன்னா, எங்கள் அம்மா எனக்கு குழந்தை இல்லைன்னு முருகன் கிட்ட வேண்டிட்டாங்க, அதனால் ஜென்ம காவடி எடுக்கிறோம். ஜென்ம காவடின்னா சாகும் வரை எடுக்கணும். அதாவது குழந்தை இல்லை என்ற அந்த சொல் கடுமையான சொல். அந்த சொல்லை நீக்கின பெருமை முருகனுக்கு உண்டுன்றதுனால நான் கடைசி காலம் இறுதி மூச்சு இருக்கிற வரையும் உனக்கு காவடி கொண்டு வருவேன். அதுக்கு பேர் தான் ஜென்ம காவடி. பரணி காவடி, வேண்டுதல் காவடி அப்படின்ட்டு பலவிதமாக காவடிகள் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஆடி கிருத்திகைக்கு பொறுத்தவரையும் நம்ம திருத்தணியில் ஜென்ம காவடி என்பதுதான் விசேஷம். இன்னைக்கு கோடான கோடி மக்கள் இந்த உலகமெங்கும் வாழ்கின்ற முருகனடியார்கள் அத்தனை பேருமே இன்னைக்கு ஜென்ம காவடி வேண்டுதல் இருக்கிறவங்க வந்து சுவாமிக்கு செய்யணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதத்திலே வந்து அதை எப்படியாவது ஒரு நாளைக்கு அவங்க சாத்திடுவாங்க. இப்படி தான் நடக்கும். அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஞானமலைக்கு இன்னைக்கு லட்சோப லட்ச காவடிகள் வந்து கொண்டே இருக்கிறது. திரும்பிய வண்ணம் பார்க்கின்ற வண்ணமெல்லாம் காவடிகள் அங்கங்கு பிரசித்தியாக வருகிறது. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை. இந்த வாழ்க்கையில் நமக்கு கவலையே இல்லை. ஏனென்று சொன்னால் கந்தன் இருக்கிறான், முருகன் இருக்கிறான், வள்ளி மணவாளன் இருக்கிறான், ஞானமலையிலே ஞானபண்டித சுவாமி இருக்கிறான். அவனை நாம் சென்று சேவித்தோமானால் நினைத்த காலமே நினைத்த காரியம் அனுகூலமே சித்தி பெறும். திருப்புகழ் மொத்தம் 1331 பாடல்கள் நமக்கு கிடைத்தது. 16,000 பாடல்கள் அருணகிரி பெருமான் எழுதினார்கள். கிடைத்த வரையிலே நமக்கு பொக்கிஷம். கிடைத்த தலங்களிலே 207 தலம். அந்த 207 தலத்திலே ஞானமலை பிரசித்தி பெற்றது. ஞானமலை, விராலிமலை, வயலூர் இது போன்ற முக்கிய ஸ்தலங்களிலே அனுபூதி அளித்த பெருமாளே என்று பாடுவார். அனுபூதி என்றால் சிவயோகம், சிவயோகம் என்றால் சித்தி.
ஞான சக்தி. இப்போ அஷ்டமா சித்தி பெற்றது விராலிமலையில பெற்றார் அருணகிரி. அனுபூதிக்கு ஒரு தகுதி, அந்த தகுதி வந்து இங்கே தான் முருகன் தன்னுடைய திருவடியை அவர் தலைமையில் வைத்ததற்கான அடையாளங்கள் இங்கே இருக்கிறது. தீட்சை தருவது என்றால் அப்படித்தான். மாணிக்கவாசக பெருமானுக்கு சிவபெருமான் எப்படி தீட்சை கொடுத்தாரோ அதே போல நம்ம ஞானமலையிலே அனுபூதி தீட்சை கொடுத்திருக்கிறார்கள் முருகப்பெருமான் அருணகிரி பெருமானுக்கு. இன்றைக்கு வருகின்ற அத்தனை பேருமே இன்றைக்கு முருகனை நினைக்கின்றவர்கள் மாத்திரமல்ல, வருகின்றவர்களும் மாத்திரமல்ல, எங்கெல்லாம் அவனுடைய துதியை முருகா என்று முருகா எனவோர் தரமோதும் அடியார் முடிமேல் இணைத்தால் அருள்வோனே என்று அருணகிரி பாடுகிறார். முருகா என்று நீ சொன்னால் போதும், அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். நீ முருகான்னு நீ சொல்லிட்டேன்னா போதும், அவனுடைய திருவடி உன் தலைமையில வந்து சேரும்னு அருணகிரி பெருமான் நக்கீர பெருமான் சொல்லியிருக்கிறார். நக்கீர பெருமான் சொல்றார், முருகான் நீ சொல்லிட்டேன்னா அவனுடைய இரு பாதங்கள் உன் தலைமையில வரும்னு சொல்றார். இப்படி பல ஆயிரம் ஞானிகளும் சித்திகளும் யோகிகளும் முருகப்பெருமான் பழமை வாய்ந்த கடவுள். பழமை வேலுண்டு வினையில்லை என்று சொன்னால் ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனை. வேலுக்கு அர்த்தம் என்னன்னா, வேல் வந்து ஆழமாக இருக்கும், அகன்ற அறிவு இருக்கும், நுண்ணியமான தன்மை இருக்கும். வேலுக்கு கூறு இருக்கும், அகண்டு இருக்கும், ஆழ்ந்த அகன்ற நுண்ணியனே என்று மாணிக்கவாசக பெருமான் திருவாசகத்திலே சொல்லுகின்ற அந்த வார்த்தை இந்த வேலுக்கு பொருந்தும். ஆழ்ந்த அகன்ற நுண்ணியனே என்று எதையுமே ஆழ சிந்தித்து அகல ஆராய்ந்து தெளிவான முடிவெடு என்ற தத்துவத்தை தான் வேல் நமக்கு சொல்லுகிறது. அப்படிப்பட்ட வேலை முருகப்பெருமான் கையிலே தாங்கியிருக்கிறார். அந்த தாங்கக்கூடிய அந்த அற்புதமான காட்சி, உன்னுடைய வேலொன்று உறுதுணையாய் வருகிறது என்றது போல அவனுடைய வேல் என்றைக்கு என்றைக்கும் உறுதுணையாக வருகிறது. அவனுடைய திருவடியை வணங்குவதற்கு நானும் ஞானமலைக்கு வந்திருக்கிறேன். என்னையும் சாமி என்னை நான் நம்மையும் ஒரு பொருளாக்கி நாய் சேவைக்கு ஏறுவித்து போல என்னையும் இன்னைக்கு சாமி ஞானமலைக்கு கூப்பிட்டுக்கிறாருன்னா நான் என்ன கருணை செய்தேனோ, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ சாமியை சந்திக்கிறதுக்கு தரிசிக்கிறதுக்குன்னு பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். வாருங்கள் ஞானமலைக்கு, நீங்களும் தரிசனம் பெற்று செல்லுங்கள் என்று அன்போடு அழைக்கிறோம்.